அடடா, இவ்வளவு நாள் நட்ஸ் சாப்பிடுகிறோம், ஆனால் ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு நேரம் என்று இப்போதுதான் தெரியுது. அப்படி சாப்பிட்டால் உடலில் நடக்கும் ஆச்சரியத்தை பாருங்க. நம்மில் பலர் தினசரி பாதாம், பிஸ்தா, சியா விதைகள், பூசணி விதைகள், வால்நட்ஸ் போன்ற நட்சுகளை உணவில் சேர்த்துக் கொள்கிறோம். ஆனால் எந்த நட்சுகளை எந்த நேரத்தில் சாப்பிட்டால் அதன் நன்மைகள் முழுமையாக கிடைக்கும் என்பது குறித்து தெரிந்து கொள்வது முக்கியம். நட்சுகளை சரியான நேரத்தில் உணவில் சேர்த்தால் அது உடலுக்கு நன்மை செய்வதோடு நோய்களை தடுக்கவும் உதவக்கூடும். முதலில் பாதாம் பற்றி பார்ப்போம். பாதாமில் குட் பேட் எனப்படும் நல்ல கொழுப்பு அதிக அளவில் உள்ளது. இதை காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடுவது மிகவும் நன்மை தரும். இது ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தும் திறன் கொண்டது. இதனால் தினமும் காலை நேரத்தில் ஐந்து முதல் ஆறு ஊற வைத்த பாதாமை சாப்பிடுவது நல்லது. பிஸ்தா உடல் ஆரோக்கியத்திற்கு மட்டுமல்ல, தூக்கத்திற்கும் மிகவும் உதவியாக இருக்கிறது. இதில் உள்ள புரதம் மற்றும் ஃபைபர் தூக்கத்திற்கு தேவையான செரோடோனின் உற்பத்தியை தூண்டுகிறது. எனவே இரவில் தூங்குவதற்கு முன் சில பிஸ்தாக்களை சாப்பிடுவது நல்ல தூக்கத்தை வழங்கும். இது உடலை நிவாரணப்படுத்தும் தன்மை கொண்டது. சியா விதைகள் எந்த நேரத்திலும் உணவில் சேர்க்கக்கூடியவை. ஆனால் அதிக பயனாக இருக்க விரும்பினால் காலை நேரத்தில் இதனை ஸ்நாக்ஸாக எடுத்துக்கொள்ளலாம். சியா விதைகள் நன்கு நனைத்து பன்னீர் அல்லது தயிருடன் சேர்த்து சாப்பிடலாம். இதில் உள்ள அதிக அளவு நார்ச்சத்துக்கள் உங்கள் நீண்ட நேரம் பசிக்காமல் வைத்திருக்கும். இது எடையை கட்டுப்படுத்த விரும்பும் நபர்களுக்கு சிறந்த தேர்வாகும். பூசணி விதைகள் மெக்னீசியத்தில் மிகுந்தவை. இந்த மெக்னீசியம் நரம்புகளுக்கு ஓய்வூட்டும் பணியை செய்யும். எனவே தூங்கும் நேரத்திற்கு முன்னதாக பூசணி விதைகளை ஒரு கைப்பிடி அளவுக்கு சாப்பிடுவது நரம்பு அழுத்தத்தை குறைத்து நன்றாக தூங்க உதவுகிறது. இது மன அமைதிக்கும் முக்கிய பங்கு வகிக்கிறது. வால்நட்ஸ் அதாவது ஆக்ரூட், இது ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள் நிறைந்துள்ளன. இது மூளையின் வளர்ச்சிக்கேற்ப பட்டியலில் முதலிடம் பிடிக்கும். குறிப்பாக குழந்தைகள் மற்றும் மூத்தவர்களுக்கு இது நினைவாற்றல் மற்றும் மன தெளிவை அதிகரிக்க உதவும். வால்நட்ஸை காலை வெறும் வயிற்றில் சாப்பிடலாம் அல்லது மாலை நேர ஸ்நாக்ஸ் ஆக எடுத்துக்கொள்ளலாம். மேலும் ஒரு முக்கிய விஷயம், எந்த நட்சுகளையும் அளவுக்கு மேல் சாப்பிடக்கூடாது. அதிகமாக சாப்பிட்டால் அதுவே எடையை அதிகரிக்க காரணமாகலாம். தினமும் நாலு முதல் ஐந்து வகையான நட்சுகளை சரியான நேரத்தில் சிறு அளவில் உணவில் சேர்த்துக் கொள்வது உடலுக்கு முழுமையான நன்மைகளை தரும். இதற்காக நட்சுகளை பழக்கமாக கொண்டு வீணாக எதையாவது சாப்பிடும் பழக்கத்தை தவிர்த்தால் அது நம் ஆரோக்கிய வாழ்வுக்கே வழிவகுக்கும். சாப்பிடும் நேரம், அளவு மற்றும் நட்ஸ் வகைகளை பொறுத்தே அதன் முழு நன்மையை நாம் அனுபவிக்க முடியும். இதன் மூலம் உணவை ஓர் மருந்தாகவே நாம் பயன்படுத்த முடியும் என்பதை மறக்கவே கூடாது.